திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. மூன்றாம் திருமுறையிலே ஞானசம்பந்த பெருமான் அருள் செய்த எண்பத்தோராவது பதிகம் திரு ஆலவாய் பதிகம். செய்யனே திரு ஆலவாய் மேவிய ஐயனே அஞ்சல் என்றருள் செய்யனே என்ற பதிகம். அந்த பதிகத்தினுடைய பாடல்களையும் பொருள் விளக்கத்தையும் நாம் இங்கே காணலாம். அதை காணும் முன்பாக இந்த பாடல் எந்த தருணத்திலே பாடப்பட்டது என்ற தருண விளக்கத்தை நாம் இங்கே முதலில் சிந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம். பாண்டிமாதேவி மங்கையர்க்கரசி தம் அமைச்சர் குலச்சிறையாரை அழைத்து, ஞானசம்பந்த பெருமானை இங்கே அழைத்து வாருங்கள், ஞானசம்பந்த பெருமானை இங்கே அழைத்து வந்தால்தான் நம் மன்னருடைய பக்கவாதத்தையும் குறைக்கலாம், நம் மன்னர் சமணப்படுகுழியிலே விழுந்திருக்க இந்த நாட்டினுடைய சமண நிலையை மாற்றி சைவ சமயத்திற்கு நம்ம மாற்றச் செய்வதற்கு ஞானசம்பந்தம் வந்தால்தான் முடியும், அதனால் நீங்கள் ஞானசம்பந்தரை போய் அழைத்து வாருங்கள் என்று அமைச்சர் குலச்சிறையாருக்கு பணிக்கிறார். அமைச்சர் குலையார் குலச்சிறையாரும் சொல்கிறார், ஞானசம்பந்த பெ பெருமான் இப்பொழுது சீர்காழியில் இல்லை, அவர் வந்து திருமறை காட்டிலே திருநாவுக்கரசரோடு கதம் திருக்கதம் திறக்கதம் மூடுதலுமாக இருக்கிறார், நான் அங்கே சென்று போய் அவரை கையோடு அழைத்து வருகிறேன் இளவரசி அரசியாரே என்று கூறி இவர் வந்து திருமறைக்காடுக்கு செல்கிறார் குலச்சிறை நாயனார். அங்கே திருமறைக்காட்டிலே ஞானசம்பந்தரும் திருநாவுக்கரசரும் அந்த திருமறைக்காட்டினுடைய க திருக்கதம் மூடியிருப்பதை பார்த்து பல ஆண்டுகளாக வேள்விகள் எல்லாம் செய்து வந்து மூடியிருக்கிறார்கள். அதை ஞா அதை ஞான குருமார்கள் சமயக்குறவர்கள் வந்தால்தான் திறக்க முடியும் என்ற நிலையில் அது வந்து மூடப்பட்டிருக்கிறது. மக்கள் சென்று வர ஒரு பக்கத்திலே ஒரு திட்டி வாயில் அமைத்து இருக்கிறார்கள். மக்கள் அதெல்லாம் சென்று வருகிறார்கள். ஞானசம்பந்தர் சொல்கிறார், அதாவது அப்பரே, நாம் மக்களைப் போல நாம் இந்த திட்டிவாசத்துக்குள்ளே சென்று நாம் தரிசி பெருமானை தரிசிக்கக்கூடாது. நாம் நாம் நேரடியாக இந்த திருக்கதவத்தை, மெயினான இருக்க திருக்கதவத்தை நாம் திறந்துதான் நாம் சென்று இறைவனை வழிபட வேண்டும். அதனால் நீ திருக்கதம் திற திறக்க நீங்கள் ஒரு பாடலை பாடுங்கள் என்று ஒரு பதிகத்தை பாடுங்கள் என்று ஞானசம்பந்த திருநாவுக்கரசரிடம் சொல்கிறார். அவ்வாறே அவரும் திருநாவுக்கரசரும் அந்த திருக்கதம் திறப்பதற்காக பாடப்படுகிறார். பண்ணினீர் மொழி யாழுமை பங்கரோ மண்ணினால் பலம் செய்மறை காடரோ கண்ணினால் உமை காண கதவினை திண்ணமாக திறந்தருள் செய்மினே திண்ணமாக திறந்தருள் செய்மினே. அவர் பத்து பாடல் பாடுகிறார், திறக்கவில்லை. அதை வந்து அதாவது மெய்மறந்து சிவபெருமான் அந்த பாடலை கேட்டிருக்கின்றார். அவர் அது அதாவது கண்ணீர் விட்டு பதினோராவது பாடலை அவர் வந்து பாடுகிறார் நாவுக்கரசர். அரக்கனை விரலால் அடர்த்த திட்ட நீர் இரக்கம் புன்றிலீர் எம்பெருமானீரே சுரக்கும் புன்னைகள் சூழ்மறை காடரோ சரக்கவே கதவம் திறப்பும் மினே சரக்கவே கதவம் திறப்பும் மினே என்று பாடியதுமே அந்த திருக்கதம் டடடட என திறந்து கொள்கிறது. அவ்வாறே திருக்கதம் திறத்தலும் மூடுதலுமாக மூடுதலுக்கு ஞானசம்பந்தரிடம் ஒரு பாடு பாடுகளாம், சதுரமறை தான் சொல்லிட்டு அவரும் ஒரு பாடு பாடி திருக்கதம் திறத்தலும் மூடுதலுமாக அந்த நிகழ்வுகள் நடந்து முடிந்த நிலையில் அங்கே அமைச்சர் குலச்சிறையார் அங்கே வருகிறார். வந்து திருஞான சம்பந்தரை பணிந்து இருவரையும் நான் திருநாவுக்கரசரும் திருஞான சம்பந்தரை பணிந்து திருநா திருஞான சம்பந்தரை பாண்டிம தேவி உங்களை மதுரையம்பதிக்கு அழைத்தார்கள். அதாவது பாண்டிய மன்னனுடைய வெப்பு நோய், பாண்டிய மன்னனுடைய பக்கவ நோயாத நோயை தீர் தீர்க்கவும் சமண மதத்தை மாற்றி சைவ மதத்தை நிறுவவும் தங்களை அங்கே அழைத்தார்கள். தாங்கள் எழுந்தருள வேண்டும், வர வேண்டும் என்று அழைக்கிறார். அப்போது திருநாவுக்கரசர் அங்கே அப்செக்ட் பண்ணுறார். அதாவது சமணர் சமணர்கள் எல்லாம் சமணர்கள் எல்லாம் மிக பொல்லாதவர்கள், அதனால் வந்து அங்கே செல்ல வேண்டாம் என்று சொல்கிறார். நாளும் கோளும் சரியில்லை, அதனால் போக வேண்டாம் என்று. அப்பொழுதுதான் அவர் வேறு தோழி பங்கன் அங்கே பாடுகிறார் நம்ம ஞானசம்பந்தர். அதாவது நமக்கு வந் நமக்கு அடியார்கள் எல்லாம் நமக்கு ஒன்றும் செய்யாது இந்த நாளும் கோளும் என்று திருநாவுக்கரசர் புரியும்படி ஞானசம்பந்தர் அங்கே விளக்கி பாடுகிறார். வேயுரு தோழி பங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசரு திங்கள் கங்கை முடிமேலணிந்தென் உளமே புகுந்த அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பிரண்டும் உடனே ஆசரும் நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே அடியார் அவர்க்கு மிகவே தேனமர் பொழில் கொல்லாளை விளை சென்னல் துண்ணி வளசெம்பொன் எங்கும் நிகழ நான் முகன்னாதியாய பிரமாபுரத்து மறைஞான ஞான முனிவன் தானுரு கோளும் நாளும் அடியாரை வந்து நலியாத வண்ணம் உரை செய் ஆன சொல் மாலை ஓதும் அடியார்கள் வானில் அரசாழ்வராணை நமதே அரசாழ்வராணை நமதே என்று ஞானசம்பந்தர் விளக்கி பாடுகிறார். அதனால் வந்து பாடிவிட்டு இவர் வந்து திருநாவுக்கரசரிடம் விடைபெற்று கொண்டு மதுரை எம்பதியை செல்கிறார். மதுரை எம்பதி சென்று அங்கே குலச்சிறையார் அழைத்து வந்து அங்கே ஒரு மடத்திலே அமர வைத்து விடுகிறார்கள். மதுரை எம்பதியிலே ஒரு திருமடத்திலே ஞானசம்பந்தரை அவருடைய சீடர்களையும் அமர வைத்துவிட்டு மங்கையர்க்கரசியாரிடம் சொல்கிறார். மங்கையர்க்கரசியாரும் குலச்சிறையாரும் வந்து ஞானசம்பந்தரை வரவேற்று, நீங்கள் இங்கே இருங்கள், தக்க சமயத்தில் நான் அரண்மனைக்கு அழைக்கிறேன், அப்பொழுது வந்து நீங்கள் வந்து இதை வந்து சமண மதத்தையும் சைவ மதத்தை நிறுவுவதற்கான முயற்சிகளை நீங்கள் செய்யலாம், அதுவரையும் நீங்கள் இங்கே ஓய்வெடுங்கள் என்று சொல்லிவிட்டு செல்கிறார்கள். சென்ற உடனே இந்த ஞானசம்பந்த பிள்ளை இங்கே மதுரையம்பதிலே ஒரு மடத்தில் வந்து தங்கியிருக்கிறார் என்று சமணர்களுக்கு காதலுக்கு தெரிந்து விடுகிறது. அதாவது கேட்டாலே அவருக்கு கேட்டு கேட்டு முட்டு, பார்த்தாலே அவருக்கு பார்க்க பார்த்து முட்டு, அந்த மாதிரி ஆயிடுது. இதை வந்து மன்னரிடம் சொல்லி அந்த ஞானசம்பந்தரை இங்கிருந்து விரட்டி விட வேண்டும் என்று ஞான அவர் ஏற்கனவே போட்டுக் கொடுக்கிறார்கள். மன்னா, இவர் வந்து வந்து ஞானசம்பந்த பிள்ளை இங்கே வந்து வந்திருக்கிறார், நம்மளுடைய சம் சமண மதத்தை கெடுப்பதற்காக இங்கே வந்து மடத்தில் வந்து தங்கியிருக்கிறார். இவரை இவரை இங்கிருந்து நாள் இங்கிருந்து ஏதாவது செய்து அனுப்பிவிட வேண்டும். என்ன செய்யலாம்னு அவர் மடத்தில் தீ வைத்து விடலாம் அண்ணா என்று சொல்றார்கள். அப்படியா? அவர் எதையும் உய்த்தறியாது பாண்டிய மன்னன் செய்யத்தக்கது அதுவே எனில் அவ்வாறே செய்க என்று உத்தரவு கொடுத்து விடுகிறார். ஆஹா, இவ்வளவு உத்தரவு கொடுத்து விட்டாரே என்று சமணர்கள் பூரித்து அவர்கள் சென்று மடத்திற்கு தீ வைத்த தீ வைக்க தன்னுடைய மந்திரத்தால் ஔஷதை ஓதி அது இது என்று ஓதுகிறார்கள். மந்திரம் ஒன்று பலித்து தீ ஒன்று அங்கே போகவில்லை. அதனால் நிஜ தீ பந்தங்கள் ஏந்தி ஞானசம்பந்த மடத்துக்கு தீ வைத்து விடுகிறார்கள். தீ வைத்த உடனே அங்கே ஓடி வந்து விடுகிறார்கள். இந்த அங்கே இருந்த அந்த சிஷ்யர்கள் வெளியே வரும் பொழுது தீ பற்றிருக்கிறது என்று ஞானசம்பந்தருக்கு சொல்கிறார்கள். ஞானசம்பந்தர் எல்லோரும் வெளியே வந்து அந்த தீயை பார்க்கிறார். ஞானசம்பந்தருக்கு அந்த தீயிலே அப்படியே சினிமா ஸ்கிரீன் மாதிரி தெரிகிறது இந்த சமணர்கள் வைத்த தீயானது. சமணர்கள் எப்படி தீ வைத்தார்கள்? பாண்டிய மன்னனிடம் அனுமதி கேட்டு பாண்டிய மன்னன் செய்யத்தக்கது அதுவே எனில் அவ்வாறே செய்க என்று உத்தரவு கொடுத்ததினால் வந்து தீ வைத்திருக்கிறார்கள். அதனால் இந்த தீயே நீ தீயானது இந்த பாண்டியனை போய் பற்றுக்கொள் என்று அங்கே பாடுகிறார். இதுதான் ஆலவாய் திருப்பதிகம். செய்யனே திரு ஆலவாய் திரு செய்யனே திரு ஆலவாய் மேவிய என்று இந்த பதிகம். இந்த பாடலை பாடிவிட்டு அதனுடைய பொருள் விளக்கத்தை நாம் கூறலாம். திருச்சிற்றம்பலம். இப்போது மூன்றாம் திருமுறை ஐம்பத்தோராவது பதிகத்தினுடைய அந்த ஆலவாய் பதிகத்தினுடைய பாடல். செய்யனே திரு ஆலவாய் மேவிய ஐயனே அஞ்சல் என்றருள் செய்யனே பைய பொய்ய ராமண கொலுவும் சுடர் பையவே சென்று பாண்டியர்க்காகவே பையவே சென்று பாண்டியர்க்காகவே பையவே சென்று பாண்டியர்க்காகவே. சித்தனே திரு ஆலவாய் மேவிய அத்தனே அஞ்சல் என்றருள் செய்யனே எத்தராமண கொலுவும் சுடர் பத்தி மந்தென்னன் பாண்டியர்க்காகவே பத்தி மந்தென்னன் பாண்டியர்க்காகவே. தக்கன் வேள்வி தகர்த்தருள் ஆலவாய் சொக்கனே அஞ்சல் என்றருள் செய்யனை எக்கராமண கொலுவும் சுடர் பக்கமே சென்று பாண்டியர்க்காகவே பக்கமே சென்று பாண்டியர்க்காகவே. சிட்டனே திரு ஆலவாய் மேவிய அட்ட மூர்த்தியனே அஞ்சல் என்றருள் துட்ட ராமமண கொலுவும் சுடர் பட்டிமன் தென்னன் பாண்டியர்க்காகவே பட்டிமன் தென்னன் பாண்டியர்க்காகவே. நன்னலார்புறம் ஏறி ஆலவாய் அண்ணலே அஞ்சல் என்றருள் செய்யனை எண்ணில அமணர் கொலுவும் சுடர் பண்ணியல் தமிழ் பாண்டியர்க்காகவே பண்ணியல் தமிழ் பாண்டியர்க்காகவே. தஞ்சம் என்று உன் சரண் புகுந்தேனையும் அஞ்சல் என்றருள் ஆலவாய் அண்ணலே வஞ்சம் செய்தமணர் கொலுவும் சுடர் பஞ்சவன் தென்னன் பாண்டியர்க்காகவே பஞ்சவன் தென்னன் பாண்டியர்க்காகவே பஞ்சவன் தென்னன் பாண்டியர்க்காகவே. செங்கண் வெள்விடையாய் திரு ஆலவாய் அங்கன அஞ்சல் என்றருள் செய்யனை கங்குலாராம க கங்குலாராமன் கையறிடும் கனல் பங்கமில் தென்னன் பாண்டியர்க்காகவே பங்கமில் தென்னன் பாண்டியர்க்காகவே. தூத்தன் வீரம் தொலைத்தருள் ஆலவாய் ஆத்தனே அஞ்சல் என்றருள் செய்யனே ஏத்தில அமணர் கொலுவும் சுடர் பாத்திவன் தென்னன் பாண்டியர்க்காகவே பாத்திவன் தென்னன் பாண்டியர்க்காகவே. தாவினான் அயன்தான் அறியாவகை மேவினாய் திரு ஆலவாயாய் அருள் தூவில அமணர் கொலுவும் சுடர் பாவி நான் தென்னன் பாண்டியர்க்காகவே பாவி நான் தென்னன் பாண்டியர்க்காகவே. எண்டிசை கீழில் ஆலவாய் மேவிய அண்டனே அஞ்சல் என்றருள் செய்யனை குண்டராம் அமணர் கொலுவும் சுடர் பட்னி மந்தென்னன் பாண்டியர்க்காகவே பண்டி மந்தென்னன் பாண்டியர்க்காகவே. அப்பன் ஆலவாய் ஆதி அருளினால் வெப்பம் தென்னவன் மேலுற மேதினிக்கு ஒப்ப ஞான சம்பந்தன் ஊரை பத்தும் செப்ப வல்லவ தீதிலா செல்வரே செப்ப வல்லவ தீதிலா செல்வரே செப்ப வல்லவ தீதிலா செல்வரே. திருச்சிற்றம்பலம். இப்பொழுது பாடல்கள் எல்லாம் பாடிவிட்டோம். இப்பொழுது முதல் பாடலிலிருந்து முதல் பாடல் பொருள், அப்படி இரண்டாம் பாடல் அதனுடைய பொருள் விளக்கம். அப்படி ஒவ்வொரு பாடலும் பதினோரு பாடல்களிலும் பாடலை பாடி பொருள் விளக்கத்தை நாம் கூறலாம். இப்பொழுது பாடலும் பொருள் விளக்கத்தையும் நாம் காணலாம். செய்யனே திரு ஆலவாய் மேவிய ஐயனே அஞ்சல் என்றருள் செய்யனை பொய்ய ராமமண கொலுவும் சுடர் பையவே சென்று பாண்டியர்க்காகவே பையவே சென்று பாண்டியர்க்காகவே.
திரு ஆலவாய் ஆகிய மதுரையம்பதியில் வீற்றிருக்கும் சிவந்த மேனியுடைய பெருமானே, என் ஐயனே, அஞ்சல் என்று நீ அஞ்சற்க என்று எமக்கு அருள் செய்வீராக. எதற்கு? பொய்யராம் அமணர் கொலுவும் சுடர். பாண்டிய மன்னரிடம் தங்கள் மந்திரத்தாலேயே ஞானசம்பந்தருக்கு தீ வைத்து விடுகிறோம் என அனுமதி வாங்கிவிட்டு நிஜ தீப்பந்த சுடர்களை ஏந்தி மடத்திற்கு தீ வைக்கின்றனர். அந்த மாதிரி இருந்த பொய்யராம் அமணர்கள் வைத்த தீ, தீயே நீ பையவே சென்று பாண்டிய மன்னனை மன்னனை தீயாக பற்றாமல் வெப்பாக போய் பற்றிக்கொள் என்று உத்தரவிடுகிறார் ஞானசம்பந்தர். ஏன் பையவே என்று கூறினார் ஞானசம்பந்தர் என்றால், சிவனையே வழிபடும் சைவத்திலுள்ள பாண்டிமாதேவியின் மங்கள் நான் பாதுகா பாதுகாக்கப்பட வேண்டும் என்றும், அதனாலும் பாண்டிய மன்னன் பின்னாளில் சைவத்தை சார வேண்டும் என்ப அதனாலும் நீ தீயே நீ சென்று பையவே சென்று பாண்டியர்க்காகவே, பையவே சென்று பாண்டியர்க்காகவே என்று உரைக்கிறார் தீக்கு. பாடல் ரெண்டு. சித்தனே திரு ஆலவாய் மேவிய அத்தனே அஞ்சல் சென்றருள் செய்யனை எத்தராமணர் கொலுவும் சுடர் பத்தி மந்தென்னன் பாண்டியர்க்காகவே, பத்தி மந்தென்னன் பாண்டியர்க்காகவே, பத்தி மந்தென்னன் பாண்டியர்க்காகவே. எல்லாம் வல்ல சித்தனே என மதுரையம்பதியில் வீற்றிருக்கும் சிவபெருமானை விളിக்கிறார் ஞானசம்பந்தர். உள்ளொன்போடு உருகி சித்தத்தில் நினைப்பவரை சித்தன் என்று கூறலாம். சித்து வேலைகள் பலவற்றை செய்யும் சிவபெருமானை சித்தனே எனவும் இங்கு பொருள் கொள்ள வேண்டும். எத்தராம் அமணர் கொழுவும் சுடர் பத்திமந்தென்னன் பாண்டியர்க்காகவே. சமணர்கள் வைத்த தீயை பாண்டிய மன்னனை போய் வைப்பாக பற்றி கொள்ளச் செய்யும் சித்துவேலை உடைய சிவபெருமானை சித்தனே என விളിக்கிறார் ஞானசம்பந்த பெருமான். பிறகு அத்தனே அஞ்சல் என்றருள் செய்யனை. அத்தன் என்றால் தலைவர், குரு என்று பொருள். அத்தனே என் சிவபெருமானே, என்னை அஞ்சல், என்னை அஞ்சற்க என்று அருள் செய்வீராக. எத்தராம் அமணர் கொலுவும் சுடர் ஏய்த்து ஏமாற்றும் சமணர்களை சமணர்கள் கொளுத்திய சுடரே பத்திமன் தென்னன் பாண்டியர்க்காகவே. பத்திமன் சமண மதத்தினை பற்றி கொண்டுள்ள, தென்னன் தென்னாட்டில் உள்ள பாண்டிய மன்னருக்கு இத்தி வைப்பாக ஆகுக என்கிறார் ஞானசம்பந்த பெருமான். பாடல் மூன்று. தக்கன் வேள்வி தகர்த்தருள் ஆலவாய் சொக்கனே அஞ்சல் என்றருள் செய்யனை எக்கராமணர் கொலுவும் சுடர் பக்கமே சென்று பாண்டியர்க்காகவே, பக்கமே சென்று பாண்டியர்க்காகவே, பக்கமே சென்று பாண்டியர்க்காகவே.
பார்ப்பவரை சொக்க வைக்கும் அழகுடைய மதுரையம்பதியிலேயே வீற்றிருக்கும் சிவபெருமானே எங்கள் சொக்கனே என விழித்து தக்கன் வேள்வி தகர்த்தருள், தட்சன் ஏற்றிய வேள்வியை தகர்த்த பெருமானே எங்கள் சொக்கனே அஞ்சல் என்று அருள் செய்வாய், என்னை அஞ்சற்க என்று அருள் செய்வீராக என்று கேட்டுக்கொண்டு வேள்வியை தகர்த்தது போல, தட்சனுடைய வேள்வியை தகர்த்தது போல ஏய்க்கும் சமணர்கள் கொளுத்திய தீச்சுடரை ஒரு பக்கமாக சென்று பாண்டிய மன்னனே வெப்பாக பிடித்து கொள்ள அருள் செய்வீர் எங்கள் சொக்கனே என்கிறார் ஞானசம்பந்த பெருமான். இந்த ஆலவாய் பதிகத்திலே எல்லா பாடல்களிலுமே சிவபெருமானை விழித்து அஞ்சல் என்று அருள் செய்யனை, என்னை அஞ்சற்க என்று அருள் செய்வீராக என கேட்டுக்கொண்டு பொய்மை பூண்ட சமணர்கள் கொளுத்திய தீயை வெப்பாக சென்று வெப்பு நோயாக சென்று பாண்டிய மன்னனை பையவே சென்று பிடித்து கொள்ள அருள்வீராக அருள்வீராக என இந்த பதிகம் முழுக்க எல்லா பாடலுமே விண்ணப்பிக்கிறார் ஞானசம்பந்த பெருமான். பாடல் நாலு. சிட்டனே திரு ஆலவாய் மேவிய அட்ட மூர்த்தியனே அஞ்சல் என்றரு துட்ட ராமணர் கொலுவும் சுடர் பட்டிமன் தென்னன் பாண்டியர்க்காகவே பட்டிமன் தென்னன் பாண்டியர்க்காகவே பட்டிமன் தென்னன் பாண்டியர்க்காகவே. சிட்டனே என்றால் நீதி தவறாதவர், உயர்ந்தவர் என்று பொருள். அட்டமூர்த்தியனே என்றால் அட்டம் என்றால் எட்டு, நிலம், நீர், தீ, காற்று, ஆகாயம், சூரியன், சந்திரன், மற்ற உயிர்கள் என அட்டமூர்த்தியனே என சிவபெருமானை விழித்து துட்டராம் துட்டர்களான அமணர்கள் சமணர்கள் கொளுத்திய தீச்சுடரை பட்டிமன் தென்னன் கல்வி அறிவு உடைய தென்னாட்டான் பாண்டிய மன்னனை வெப்பு நோயாக போய் பிடித்து கொள்ள அருள் செய்யுங்கள் என்கிறார் ஞானசம்பந்த பெருமான். பாடல் ஐந்து. நன்னலார்புறம் மூன்றேறி ஆலவாய் அண்ணலே அஞ்சல் என்றருள் செய்யனை எண்ணிலா அமணர் கொழுவும் சுடர் பண்ணியல் தமிழ் பாண்டியர்க்காகவே பண்ணியல் தமிழ் பாண்டியர்க்காகவே பண்ணியல் தமிழ் பாண்டியர்க்காகவே. முதல் வரியில் ஈசனின் புறன் மூன்றையும் எரித்த வரலாறை கூறுகிறார் ஞானசம்பந்த பெருமான்.
நன்னிலார் புறம் மூன்றெரி ஆலவாய் அண்ணலே. நன்னிலார் என்றால் வேதநெறியை அணுகி செயல்படாத என்று பொருள். இவ்வாறு வேதநெறியோடு செயல்படாத திரிபுரத்து அரக்கர்களை அவர்களின் மூன்று கோட்டைகளையும் எரித்து அழித்த ஆலவாயில் உள்ள எங்கள் அண்ணலே, எங்கள் சிவபெருமானே என விழித்து அஞ்சல் என்றருள் செய் என்கிறார். என்னை அஞ்சேல் என்று அருள் செய்வீராக என்று சொல்கிறார் ஞானசம்பந்தர். சமணர்களை எண்ணிலா அமணர் என்கிறார். எண்ணம் இல்லாத சமணர்கள். என்ன எண்ணம்? அதாவது சைவ மதத்தின் சிறப்புகளை, ஈசனின் பெருமைகளை ஒரு சிறிதும் எண்ணில்லாத சமணர்கள். அவர்கள் கொளுத்திய தீயானது பன்னிசை தமிழ் பாண்டிய மன்னனை பற்றட்டும். சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த பெருமை பாண்டிய மன்னனே சாரும். என்னதான் இப்பொழுது சமணப்படுகொலையில் வீழ்ந்து இருந்தாலும் பாண்டிய மன்னன் பன்னிசை தமிழ் பாண்டியன் ஆவான். இத்தீயானது பாண்டிய மன்னனை பற்றட்டும் என்கிறார் ஞானசம்பந்த பெருமான். பாடல் ஆறு. தஞ்சம் என்று உன் சரண் புகுந்தேனையும் அஞ்சல் என்றருள் ஆலவாய் அண்ணலே. வஞ்சம் செய்தமண கொலுவும் சுடர் பஞ்சவன் தென்னன் பாண்டியர்க்காகவே, பஞ்சவன் தென்னன் பாண்டியர்க்காகவே, பஞ்சவன் தென்னன் பாண்டியர்க்காகவே. உலகத்தில் உள்ள உலகத்தில் உள்ள அனைத்து உயிர்களையும் காத்து ரட்சிப்பவர் ஈசனே. ஆதலால் அவரை தஞ்சம் என்று சரண் புகுந்தேன் என்றும், அதனால் என்னை அஞ்சல் என்று, அதாவது அஞ்சற்க என்று அருள் செய்வீர் ஆலவாய் அண்ணலே என விழித்து, அடுத்து வஞ்சம் செய்தமணர் கொலுவும் சுடர். நள்ளிரவில் யாரும் பார்க்கா வண்ணம் தமது மடத்திற்கு தீ வைத்த செயலை வஞ்சம் என்கிறார் ஞானசம்பந்தர். இவ்வாறு வஞ்சம் செய்து சமணர்கள் வைத்த தீயை பஞ்சவன் தென்னன் பாண்டியர்க்காகவே. பஞ்சவன் என்பது சங்க காலத்தில் பாண்டிய மன்னர்களை பஞ்சவர் என்றே அழைப்பர் புலவர்கள். அதனால் பஞ்சவன் தென்னன், தென்னாட்டில் உள்ள பஞ்சவனாகிய பாண்டிய மன்னனை தீயே நீ சென்று பற்றிக்கொள் என்கிறார் ஞானசம்பந்த பெருமான். பாடல் ஏழு. செங்கண் வெள்மிடையாய் திரு ஆலவாய் அங்கன அஞ்சல் என்றருள் செய்யனை கங்குலாராம கையறிடும் கனல் பங்கமில் தென்னன் பாண்டியர்க்காகவே, பங்கமில் தென்னன் பாண்டியர்க்காகவே, பங்கமில் தென்னன் பாண்டியர்க்காகவே.
இந்த பாட்டில் சிவபெருமானின் வாகனமான வெள்ளை எருதை பற்றி குறிப்பிடுகிறார் ஞானசம்பந்தர். செங்கண் வெள்விடையாய் திரு ஆலவாய், சிவந்த கண்களை உடைய வெள்ளை காளை மாட்டினை தனது வாகனமாகவும் கொடியாகவும் கொண்ட திரு ஆலவாய் உறையும் அங்கனா. அங்கனா என்றால் அழகிய கண்களை உடைய சிவபெருமான். இவ்வாறு இறைவனை விളിத்து அஞ்சல் என்றருள் செய் எனை என்று விண்ணப்பித்து கங்குலார் அமன் கையர் இடும் கனல், கங்குலார் கருமை படர்ந்த சமணர்கள் இட்ட தீயானது பங்கமில் தென்னன் பாண்டியர்க்காகவே. பாண்டிய மன்னன் இப்போது சமணத்தை சார்ந்துள்ள சமணத்தை சார்ந்துள்ளான். பிறகு சைவத்தை சார்ந்து நின்ற சீர் நெடுமாறன் ஆகப் போவதால் மன்னனுக்கு ஏதும் பங்கம் வரக்கூடாததால் தீயே நீ மெதுவாகச் சென்று வெப்பாகப் போய் பங்கமில் தென்னன் பாண்டியனை பிடித்துக்கொள் என்கிறார் ஞானசம்பந்த பெருமான். பாடல் எட்டு. தூர்த்தன் வீரம் தொலைத்தருள் ஆலவாய் ஆத்தனே அஞ்சல் என்றருள் செய்யனை ஏத்தில அமணர் கொலுவும் சுடர் பார்த்திபன் தென்னன் பாண்டியர்க்காகவே பார்த்திபன் தென்னன் பாண்டியர்க்காகவே பார்த்திபன் தென்னன் பாண்டியர்க்காகவே. ஞானசம்பந்தர் எல்லா எட்டாம் பாடல்களிலுமே ராவணனை பற்றி குறிப்பிடுவார். இப்பாடலும் அவ்வாறுதான். தூர்த்தன் வீரம் தொலைத்தருள் ஆலவாய். தூர்த்தன் என்றால் தீயவன் என்று பொருள். பிறர் மாதரை விரும்பியதால் ராவணனை தூர்த்தன் என குறிப்பிடுகிறார் ஞானசம்பந்த பெருமான். தூர்த்தனாகிய ராவணனது வீரத்தை அழித்து அதன் பின் அருள் செய்த ஆலவாய் ஆத்தனே என்று விളിக்கிறார். ஆத்தனே என்றால் நண்பனே என்று பொருள். இறைவனை அப்படி ஆலவாய் ஆத்தனே என்று குறிப்பிட்டு உயிர் நண்பனாக வந்து எனக்கு அஞ்சேல் என்று சொல்லி அருள் செய்யுங்கள் என வேண்டுகிறார் ஞானசம்பந்த பெருமான். அடுத்து ஏத்திலா அமணர் கொலுவும் சுடர். ஏத்திலா நின்னை துதித்தல் இல்லா சமணர்கள் கொளுத்திய தீயானது பார்த்திபன் தென்னன் பாண்டியர்க்காகவே. பார்த்திபன் உலகை ஆளும் பார்த்திபனான தென்னாட்டு மன்னனான தென்னவனான பாண்டிய மன்னனை போய் பற்றட்டும் என்கிறார் ஞானசம்பந்த பெருமான். பாடல் ஒன்பது. தாவி நானாயன் தான் அறியாவகை மேவி நாய் திரு ஆலவாய் அருள் தூவிலாமண கொலுவும் சுடர் பாவி நான் தென்னன் பாண்டியர்க்காகவே பாவி நான் தென்னன் பாண்டியர்க்காகவே பாவி நான் தென்னன் பாண்டியர்க்காகவே.
ஈசனின் அடிமுடி தேடிய வரலாறு இப்பாடலிலே இடம்பெறுகிறது. தாவினான் அயன்தான் அறியாவகை. பிரம்மதேவனும் திருமாலும் சிவபெருமானின் அடிமுடியை அறியாவகையாய் மேவிய திரு ஆலவாயில் அருள் செய்யும் ஈசனே என விழித்து தூவிலா அமணர், அதாவது தூய்மை இல்லாத எப்பொழுதும் நீராடல் செய்யாத சமணர்கள் கொளுத்திய தீயானது பாவினான். பாவினான் என்றால் பற்றி பற்றி வித்தவன், அதாவது இந்த நெருப்பு பற்றுவதற்கு காரணமாக இருந்தவன். அதாவது சமணர்கள் அவர்கள் வந்து அவனுடைய போட்டு கொடுக்கும் பொழுது, அதாவது இவனை இவருக்கு இவர் மடத்துக்கு தீ வைத்து விட வேண்டும் மன்னா என்று கேட்டபொழுது, செய்யத்தக்கது அதுவே எனில் அவ்வாறே செய்க என்று பாண்டிய மன்னன் உத்தரவிட்டு விட்டான். அவ்வாறு உத்தரவிடுவதற்கு காரணமாக இருந்த பாவினான் தென்னனான பாண்டிய மன்னனை இந்த தீயானது பற்றி கொள்ளட்டும் என்கிறார் ஞானசம்பந்த பெருமான். பாடல் பத்து. எந்திசை கீழில்லாலவாய் மேவிய அண்டனே அஞ்சல் என்றருள் செய்யனே குண்டராமண கொலுவும் சுடர் பண்டிமன் தென்னன் பாண்டியர்க்காகவே பண்டிமன் தென்னன் பாண்டியர்க்காகவே பண்டிமன் தென்னன் பாண்டியர்க்காகவே. எட்டு திசைகளிலும் எழில் பரவும் திரு ஆலவாய் தலத்தில் எழுந்தருளுள்ள அண்டனே. அண்டனே அதாவது அண்டங்களுக்கெல்லாம் நாயகனாக விளங்கும் சிவபெருமானே என விழித்து அடியேனை அஞ்சேல் என்று அருள் புரிவீர் ஆக வேண்டுகிறார் ஞானசம்பந்த பெருமான். குண்டராம் அமணர் கொழுவும் சுடர். குண்டராம் அதாவது உடல் பருத்த குண்டான சிறுமை எண்ணம் படைத்த சமணர்கள் அவர்கள் கொளுத்திய தீயானது பண்டிமன் தென்னன் பாண்டியர்க்காகவே. பண்டிமன் தொன்மையாக விளங்கும் தொன்மையாக விளங்கும் பாண்டிய மன்னனை போய் இத்தீயானது வெப்பு நோயாகப் போய் பற்றட்டும் என்கிறார் ஞானசம்பந்த பெருமான். பாடல் பதினொன்று. அப்பன்னாலவாய் ஆதி அருளினால் வெப்பம் தென்னவன் மேலுற மேதினிக்கு ஒப்ப ஞான சம்பந்தன் உரை பத்தும் செப்ப வல்லவ தீதிலா செல்வரே செப்ப வல்லவ தீதிலா செல்வரே. எனக்கு தந்தையாக விளங்கும் ஆதிமூர்த்தியின் அருளால் சமணர்கள் இந்த மடத்திற்கு வைத்த தீயானது வெப்பம் தன்னவன் வெப்பு நோயாக பாண்டிய மன்னனை சென்று பற்றட்டும் என்று உலக நீதிக்கு ஏற்ற தன்மையில் ஞானசம்பந்தர் உரைத்து அருளிய இந்த பாடல்கள் பத்தையும் ஓதவல்லவர்கள் குற்றமற்ற செல்வர்களாக திகழ திகழ்வார்களாக குற்றமற்ற செல்வர்களாக திகழ்வார்களாக என்று இந்த பதியத்தை முடிக்கிறார் ஞானசம்பந்த பெருமான். அதனால் இந்த மற்றவர் மட்டும் செல்வந்தராக ஆகவில்லை, இந்த பாடல்களை யார் ஒருவர் பக்தி மயமாக பாடுகிறார்களோ மக்கள் அவர்கள் எல்லாம் அவருடைய அவருடைய வயிற்று வலி, இந்த நோய்கள், ஈகள், பிணிகள் எல்லாமே தீர்ந்து அவர்களுக்கு சுபிட்சம் நிலவும் என்று இந்த பாடல்களே என்னுடைய சக்தி இருக்கிறது என்பதை நாம் தெரிந்து கொள்ளலாம். அனைவரும் இந்த பாடலை பாடி நாம் நன்றாக உய்வோமாக என்று கூறி அனைத்து அடியார்களையும் வாழ்த்தி வணங்கி விடைபெறும் உங்கள் மணி ஐயா. நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.